ராசிபுரத்தில் எழுச்சி பயணம் மேற்கொள்ள வருகை தரும் வருங்கால தமிழக முதல்வரை வருக வருக என வரவேற்கும் ஆர் பி சீனிவாசன் எக்ஸ்எம்சி மாவட்ட பிரதிநிதி எம்ஜிஆர் இளைஞரணி ராசிபுரம் நகர செயலாளர்.
இந்தியா வெற்றி அடையாததற்கு காரணம் காங்கிரஸ் அரசாங்கம்தான் என பிரதமர் நரேந்திர மோடி குற்றம் சாட்டியுள்ளார். குஜராத் மாநிலம் பாவ் நகரில் சுமார் முப்பத்தி நாலாயிரத்து இருநூறு கோடி மதிப்புள்ள மேம்பாட்டு திட்டங்களை பிரதமர் மோடி தொடங்கி வைத்தார். அங்கு பேசிய அவர், நமது உண்மையான எதிரி மற்ற நாடுகளை சார்ந்திருப்பதுதான் எனவும், chip முதல் Ship வரை அனைத்தையும் இந்தியாவிலேயே உருவாக்க வேண்டும் எனவும் கருத்து தெரிவித்தார். சுதந்திரம் அடைந்து இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகும் இந்தியா தகுதிக்கு ஏற்ற வெற்றியை அடையாததற்கு காரணம் காங்கிரஸ் அரசாங்கம் நாட்டை லைசென்ஸ் ராஜ்யத்தில் சிக்க வைத்ததுதான் எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் இது உலக சந்தையிலிருந்து இந்தியாவை தனிமைப்படுத்தியதாகவும் அவர் தெரிவித்தார்.
வர்த்தகம் மற்றும் வேலைவாய்ப்பை உருவாக்குவதற்கு தேவையான தொலைநோக்கு திட்ட அறிக்கையை கொடுத்தால் இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் தென் மாவட்டங்களை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்லும் முயற்சியில் ஈடுபடுவோம் என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். கோவில்பட்டியில் நடைபெற்ற தமிழ்நாடு தீப்பெட்டி தொழில் நூற்றாண்டு விழாவில் கலந்து கொண்டு பேசிய அவர், தென் மாவட்டங்களில் முக்கிய திட்டங்கள் நிறைவேற்றப்படுவதற்கு பிரதமர் மோடிதான் காரணம் என்று கூறினார். இந்த முறை ஜிஎஸ்டியில் சீர்திருத்தங்கள் செய்யப்படவில்லை, புரட்சி செய்யப்பட்டுள்ளது என்று தெரிவித்த அவர், இந்த புரட்சியை பிரதமர் மோடி மக்களுக்கு தீபாவளி பரிசாக வழங்கியுள்ளார் என்றும் தெரிவித்தார்.
ராசிபுரத்தில் எழுச்சி பயணம் மேற்கொள்ள வருகை தரும் வருங்கால தமிழக முதல்வரை வருக வருக என வரவேற்கும் ஆர் பி சீனிவாசன் எக்ஸ்எம்சி மாவட்ட பிரதிநிதி எம்ஜிஆர் இளைஞரணி ராசிபுரம் நகர செயலாளர்.